கன்னியாகுமரி குஜராத்தில் உள்ள திருவள்ளுவர், சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைகளைப் போல் போதிதர்மர் பிறந்த காஞ்சிபுரத்திலும் மாபெரும் சிலையை அமைத்து அரசு அவரை கௌரவிக்க வேண்டும். உலகின் மாபெரும் நாடான இந்திய ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக இருக்கும் ஊடகங்களின் ஆசிரியர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் உலக கராத்தே மாஸ்டர் சங்கம் நிர்வாகிகளின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நாளைய தலைமுறையினரின் மேம்பாட்டிற்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக ஜாதி மத வேறுபாடின்றி நாங்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறோம். இன்று உலக அளவில் கிழக்காசிய நாடுகள் அனைத்திலும் மிகப்பெரிய பொருளாதாரம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு ஓர் இந்தியர்தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், நீங்கள் சொல்வது சரி. அது நமது மூதாதையர் போதி தர்மரை பற்றியே. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சீன பேரரசுகளின் கோரிக்கையை ஏற்று தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் மூன்று வருடங்கள் பயணம் செய்து சீன நாட்டு மக்களின் முழுமையான பிரச்சனைகளை அறிவதற்காக கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தவம் இருந்து தீர்வாக தற்காப்பு கலைகளையும் இந்திய மருத்துவ முறைகளையும் அவர்களுக்கு முழுமையாக கற்பித்து அந்நாடுகளின் முன்னேற்றத்திற்காக பெரிதும் பங்களித்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகானை நமது தலைமுறையினர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது நமது கடமை. ஜப்பான் நம்மை விட எட்டு மடங்கு சிறிய நாடு. தென்கொரியா முப்பத்தி மூன்று மடங்கு சிறிய நாடு. சீனாவை எடுத்துக்கொண்டோமானால் நம்மை விட நான்கு மடங்கு பெரிய நாடு. மக்கள் தொகையிலும் இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரை சீனா அதிகமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் இன்று தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய போதிதர்மர் கற்பித்த போதனைகளே. அப்பேற்பட்ட மகான் நமது இந்தியாவில் பிறந்து உலகம் முழுக்க இன்று பெரும் புகழ் அடைந்திருக்கிறார். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அவர் பெயர் நிலைத்திருக்கிறது. ஆனால் நம் நாடுகளில் அவரை பற்றி எந்த தகவல்களும் எந்த அவருக்கான எந்த விதமான அர்ப்பணிப்பும் இல்லாமல் இருக்கிறோம். நம் நாட்டில் போதிதர்மருக்கு மிகப்பெரிய சிலைகள் அமைப்பதன் மூலமாக அவரது மகிமையை நம் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலமாக நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மிகவும் பங்களிப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நாளைய தலைமுறையினர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தன்னிலை அறிவதற்கும் தன் மேம்பாட்டிற்கும் தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுவதற்கும் தன் மூதாதையர் போல் தாமும் மேம்படுவதற்கும் மிகவும் உறுதியாக இருக்கும். கன்னியாகுமரி குஜராத்தில் உள்ள திருவள்ளுவர், சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைகளைப் போல் போதிதர்மர் பிறந்த காஞ்சிபுரத்திலும் மாபெரும் சிலையை அமைத்து அரசு அவரை கௌரவிக்க வேண்டும். அது தற்காப்பு கலைகளையும் வர்ம கலைகளையும் மருத்துவத்தையும் கற்பிப்பது தமது வாழ்வின் கடமையாக கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான மாஸ்டர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மக்கள் சேவையை தொடர்ந்து ஆற்ற மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் karate, kalari, silambam, kung fu, judo, taekwondo போன்ற தற்காப்பு கலை கற்பிப்பதை தங்கள் வாழ்வின் அர்ப்பணித்துள்ள பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட மாஸ்டர்களும் அவர்களிடம் தற்காப்பு கலையை பயின்ற கோடிக்கணக்கான மாணவ மாணவிகளின் சார்பாகவும் உலக கராத்தே மாஸ்டர்களின் சார்பாகவும் போதி தர்மருக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாங்கள் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சார், நீங்க கேட்கறது கண்டிப்பா ஒரு நல்ல கேள்வி. அவர் கொண்டாந்த தற்காப்பு கலையை ஆல்ரெடி கற்பிச்சுட்டு இருக்காங்க எங்க மாஸ்டருங்க. வந்து பார்த்தா தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட வந்து கராத்தே மட்டும் கிடையாது, பா சிலம்பம், களரி, வர்ம கலை போன்ற கலைகளை கிட்டத்தட்ட பத்து லட்சம் மாஸ்டருங்க வந்து க கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஈவன் பாத்தீங்கன்னாக்கா அவரோட கலை வந்து உலகம் முழுக்க இன்னைக்கு பரவி இருக்கு. அவருக்கு இங்க சிலை வச்சோம்னாக்கா அதை பார்த்து இன்னும் தற்காப்பு கலையை அதிகமான மக்கள் வந்து க கற்பாங்க. அதை கற்பதன் மூலமாக அவர்களோட தற்காப்பும் ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ தாராளமா சார், அதோட அதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த சிலை அமைக்கணும்னு சொல்றது காரணமே. ஏன்னாக்க சிலை அமைக்கணும்னாக்க ஆட்டோமேட்டிக்கா அவரை பத்தி தெரிய வரும். அவரை பத்தி புரிய வரப்ப வந்து மக்கள் தானாவே வந்து விழிப்புணர்வு ஏற்படும். இப்ப எனக்கு நம்ம தற்காப்பு கலை கத்துக்கணும்னாக்கா அதுக்கு தனியா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இப்ப நாங்க நாங்க எல்லாருமே அது தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்து போயிட்டு தான் சார் இருக்கோம். ஸோ ஈவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க அடுத்த அஞ்சு வருஷத்துல எட்டு கோடி மக்களுக்கு இலவசமா தற்காப்பு கலை சொல்லி கொடுக்கறதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து ஒரு மூவாயிரம் மாஸ்டர்ஸுங்க வந்து ரெடியா இருக்காங்க. தற்காப்பு கலையை அடுத்த அஞ்சு வருஷத்துல எட்டு கோடி மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முழுமையா தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க. ஆமா, கண்டிப்பா. அதாவது அதுக்கான ஏற்பாடுகளை அனைத்தையும் செஞ்சுட்டு இருக்கோம். மத்திய மாநில அரசாக அதுக்காக அணுகி இருக்கோம். அவங்கள்ட்ட வந்து நாங்க யாருக்கையும் நிதி கேட்கல. ஸோ அவங்களோட ஆதரவு மட்டும் கேட்டிருக்கோம். எங்களுக்கு எல்லாருமே வந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. வர மாதங்கள்ல வந்து அதை தொடங்குறதுக்கு என்ன அனைத்து ஏற்பாடையும் தீவிரமா செஞ்சுட்டு இருக்கோம். சார், காஞ்சிபுரம் மட்டும்தான் சார் புத புராணத்துல இருக்கு. ஸோ அவர் எந்த இடத்துல பிறந்தாரு அப்படிங்கிறது வந்து சரித்திரத்துல ரொம்ப தெளிவா இல்லை.
அவர் வந்து புத்தர் அப்புறம் எழுநூறு ஆண்டுகள் கழிச்சு தான் அவர் வராரு. ஸோ புத்தருக்கு அப்புறம் வந்து எழுநூறு வருஷம் கழிச்சு அவர் வந்து இருபத்தி எட்டாவது புத்த மத தலைவரா அவரோட குரு பிரஜந்ததாரா மூலமா வந்து பதவி ஏற்கிறாரு. அவர் குரு வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நான் இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து சைனா போக கூடாது, நான் இறந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்னு சொல்றாரு. அவங்க குரு பிரஜந்ததாரா இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட அறுபத்தி ஏழாவது வயசுல இங்க இருந்து நேரா இந்தோனேஷியா போய் இந்தோனேஷியால பாலி சீன மொழிகளை கத்துக்கிட்டு அங்கிருந்து சீனாவோட தெற்குல போய் சேர்றாரு. சோ இங்க அவரு நம்ம சென்னை மாமல்லபுரத்துல இருந்து சீனாவோட தென் மாநிலங்கள் சென்று அடையிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிருக்கு அந்த காலகட்டத்துல. தற்காப்பு கலையை பரப்புனாருனாக்கா அங்க அதுக்கான அவசியம் இருந்துச்சு சார். ஓகேங்களா? அன்னைக்கு வந்து என்னன்னாக்கா ஆமா, சோ இங்க நல்லா உயர்ந்திருந்தாங்க. அதுவும் இல்லாம இப்போ நமக்கு தெரியும் வந்து இப்ப கிழக்காசிய நாடுகள் மக்கள் வந்து இப்ப என்னென்ன சாப்பிடுறாங்கன்னு நமக்கு தெரியும். சோ நம்ம சாப்பிடாத விஷயத்தெல்லாம் வந்து அவங்க சாப்பிடுறாங்க. இப்பயே இந்த மாதிரி சாப்பிடுறாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்டுருப்பாங்கன்னு பாருங்க. சோ அதனாலதான் சீன பேரரசுகள் தொடர்ந்து புத்தரோட காலத்தில இருந்து வந்து ஆஹ் அவங்க வந்து அங்க வரணும், மக்களுக்கு வந்து போதனைகள் தரணும், சோ அது மூலியமா மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், மக்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சோ இவரு போதி தர்மர் பாத்தீங்கன்னாக்கா இங்கேருந்து போய் சும்மா இல்ல, ஒரு ஒன்பது வருஷம் அங்க இருக்கிற மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக கடுமையா தவம் இருந்தாரு. இருந்து தெரிஞ்சுக்கிட்டு சோ இவங்களை தீர்க்கிற அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறப்ப சோ போதனைகளை தாண்டி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு உள்ள மனசுல இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை அவங்கள்ட்ட இருந்து நீக்கணும்னு முடிவு பண்ணாரு. அதுக்காக தான் அவர் வந்து தற்காப்பு கலையை முதன்மையா அவங்களுக்கு பயிற்சி பயிற்றுவித்தாரு. ஸோ தற்காப்பு கலை பயிற்றுவிப்பது மூலமாக என்ன ஆகும்னாக்க, நாங்க தற்காப்பு கலை பண்றப்ப அந்த மாதிரி பிரீத்திங்லாம் பண்ணுவோம். இந்த பிரீத்திங்கோட நோக்கமே என்னன்னாக்கா, நம்ம மனசுல இருக்கிற நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற வன்மங்களையும் ஆஹ் நேர் நேர்மறையான சக்திகளை உள்ள கொண்டாடுறதுக்காக எதிர்மறையான சக்திகளை வெளியேற்றுறது தான். ஸோ இதை தான் வந்து அவர் முதல் கட்டமா அங்க செஞ்சாரு. சார் போதி தர்மர் வந்து இங்க இருந்து சீனா போனாரு. சீனாவுல முழுமையா இருந்தாரு. சீனாவுல இருந்து அவருடைய புகழ்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிழக்காசிய நாடுகள் எல்லாத்துலயுமே போணுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஜப்பான்ல வந்து கராத்தே இருக்குன்னாக்கா அந்த கராத்தேயோட மூலம் பாத்தீங்கன்னாக்கா சீனால உள்ள குங்ஃபு தான் சொல்றாங்க. சீனாவோட மூலம், அந்த குங்ஃபுவோட மூலம் யாருன்னு கேட்டாக்கா போதி தர்மர் தான் சொல்றாங்க. போதி தர்மர் யாருன்னு கேட்டா அவர் இந்தியாவை சேர்ந்தவர். அவரு தன்னோட அறுபத்தி ஏழு வயது வரைக்கும் அவர் இந்தியாவில தான் இருந்தார். ஸோ அவர் அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது வயசுல அவர் வந்து சீனா போனாரு. எழுபதுல இருந்து ஒன்பது வருஷம் எழுபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் வந்து அவரு தனக்கு மக்களை வந்து எப்படி பாதுகா என்ன கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருந்தார். ஸோ எழுபத்தி ஒன்பது வய வயசுக்கு அப்புறம் உள்ள போட்டோக்கள் தான் இன்னைக்கு இணையதளத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறது வந்து அவர் எழுபத்தி ஒன்பது வயசுக்கு அப்புறம் உள்ள போட்டோக்கள் தான். அவர் வயதான காலத்துல அவர் அவர் போட்டோக்கள் தான் இருக்கு. இப்ப நாங்க வந்து அவரோட இளமையான காலத்துல இங்க இந்தியாவில இருந்தப்ப அவரோட போட்டோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம், அதாவது இன்னைக்கு அந்த போட்டோவை கூட வெளியிடுறதா இருந்தோம், ஆனா இன்னும் அது முழுமை அடையல. அதனால வந்து நாங்க அடுத்த ஒரு சந்திப்புல என்ன சொல்றது, உலகத்துக்கே தற்காப்பு கலையை பரப்புன போதி தர்மரோட புகைப்படத்தை வெளியிடுவோம். மேடம், ஆஹ் இன்னைக்கு வந்து இது போல ஒரு மகான்களுக்கு நாம வந்து சிலை வச்சோம்னாக்கா ஒண்ணும் கிடையாது. இப்போ ஒரு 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 பெரிய ஒரு மனுஷனுக்கு சிலை வைக்கிறோம்னாக்கா அவங்கள பார்த்து நாலு பேர் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்பாங்க. ஸோ அந்த வழியா போறப்ப வரப்பயாவது அவர் என்ன பண்ணாருன்னு கேட்பாங்க. கேட்க வரப்ப இது தற்காப்பு கலை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படும். ஸோ அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நாம வந்து மற்ற நாடுகளுக்கு போய் சொல்லி கொடுக்குற அளவுக்கு அவங்கள மேம்படுத்துற அளவுக்கு நம்மள்ட்ட திறமைகள் இருந்துச்சு. நம்ம வந்து அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்திலையும் அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல பெரிய அளவுல இருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த அமெரிக்காக்காரங்களாம் வந்து நம்மள வந்து என்ன மிரட்டி பார்க்க உருட்டி பார்க்கறதெல்லாம் இது எதுக்கு, நம்ம அவங்களெல்லாம் எதுக்கு நம்ம சார்ந்து இருக்கணும்? சோ இது போல கலைகள் வளர்வதன் மூலமாக நம் நாட்டு மக்களுக்கு வந்து உயர்வு ஏற்படும், தண்ணீர் ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அப்படிங்கிறப்ப நம் நாடு வந்து போய் அடுத்தவங்கள்ட்ட போய் கை கட்டிட்டு நிக்கணும்னு அவசியம் இல்லை. நாமளே தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் பெரிய அளவுல வளர்ச்சி அடைய முடியும். அதுக்காக தான் நாங்க வந்து தற்காப்பு கலையை முதன்மையா எடுத்துட்டு போகணும்னு இல்லைங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நான் படிச்சப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு பத்தாவது இங்கிலீஷ் புக்ல போதி தர்மர் பத்தி பாடம் இருந்துச்சுங்க. ஸோ நான் அதை படிச்சிருந்தேன். எனக்கு மார்ஷியல் ஆர்ட் அப்படிங்கிற அந்த அந்த லெசனோட பேர் வந்து மார்ஷியல் ஆர்ட்னு நினைக்கிறேன் இருந்துச்சு. அது அப்ப அந்த புத்தகத்தை படிக்கிறப்பதான் எனக்கு வந்து போதி தர்மரை பத்தி தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடில இருந்தே வந்து இங்க விழிப்புணர்வு இருக்கு. ஈவன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறையும் வந்து போதி தர்மருக்கு சிலை வைக்கணும்னு ஒரு அறிக்கை தயார் செய்தாங்க. ஸோ அது இப்ப எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஸோ அதையும் வந்து ஆஹ் அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்க நடத்துறோம். இந்தியா தவிர எல்லா கிழக்காசிய நாடுகள்லயும் போதி தர்மருக்கு சிலைகளும் கோயில்களும் இருக்குங்க சார். ஏன்னாக்கா அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க பாருங்க. நம்மளோட சின்ன நாடு, ஒரு முப்பத்தி மூணு மடங்கு சின்ன நாடு கொரியா, அவங்க வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவே வந்து எதிர்க்கிற அளவுக்கு சக்தி படைத்தவங்களா இருக்காங்கன்னாக்கா அது போதி தர்மரோட போதனைகள் தான் சார் காரணம். சிலை எல்லா நாடுகள்லயும் இருக்கு சார். சீனால முழுக்க இருக்குங்க சார், ஜப்பான்லயும் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ கொரியாவோட நிலவரம் நமக்கு தெரிய வரும். சீனா ஜப்பான்ல முழுமையா இருக்கு. ஸோ அவர் இந்தோனேஷியால ஆஹ் அங்க தங்கி இருந்தது, அதற்கான சுவடுகளும் அங்க இருக்கு. இல்லைங்க, நாங்க அதுக்காக தான் வந்து இப்ப நாங்க வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அவர் இங்க அறுபத்தி ஏழு வயசுக்கு முன்னாடி இருந்த புகைப்படங்களை வந்து ஆராய்ச்சி செய்து அதை வந்து உருவாக்குறதுல நாங்க முழுமையா எங்களை ஈடுபடுத்திருக்கோம். கடந்த ஒரு மாச காலமா வந்து அதுக்கான வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்படிங்கிறப்ப நாங்க வந்து இப்ப இருக்கிற அவரோட உருவத்தையும் கொடுப்போம்.
முன்பு இருந்த உருவத்தையும் நாங்க கொடுப்போம். அது அரசோட தீர்மானம் தான். அது எப்படி வந்து அவங்க அமைக்கணும் அப்படிங்கறது அவங்க தான் தீர்மானிப்பாங்க. தாராளமாங்க. எங்க மாஸ்டர்ஸ் எல்லாமே நாங்க போன வாரம் கூட வந்து ஒரு ஆன்லைன் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதுல எங்க மாஸ்டருங்க எல்லாருமே சொன்னாங்க, நாம எல்லாம் வந்து ஒன்னா நிதி திரட்டி நம்ம சிலை வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க மாஸ்டருங்க வந்து பெரிய அளவுல எல்லாம் சம்பளம்லாம் கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா மாசம் எட்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா அந்த அளவுக்கு தான் அவங்க எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட நிதி திரட்டினாலும் மிஞ்சி மிஞ்சி போனா எங்களால வந்து ஒரு ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கு மேல வந்து நிதி திரட்ட முடியாதுங்க. ஸோ அந்த தொகையில வந்து நாங்க வந்து சிலை வச்சோம்னாக்க அதுக்கப்புறம் அதை பராமரிக்கிற செலவும் இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு பெரிய செலவு இருக்கும். அதை வந்து நாங்க செய்யறதோட இன்னும் அரசாங்கம் இதுல தலையிட்டு செஞ்சுச்சுனாக்க அது மிகப்பெரிய அளவுல இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்து மூவாயிரம் கோடியில வந்து சிலை வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதோட பராமரிப்பு செலவு பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது அரசாங்கம் முன்னின்று செஞ்சாக்கா அது மிக சிறப்பாக இருக்கும். நாங்க பண்ணாக்கா அது பெயர் அளவுல தான் இருக்கும். கண்டிப்பா சார், நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். தொல்லியல் துறைகிட்ட தான் இதை நாங்க கொடுப்போம். ஓகேங்களா? சோ அவங்கள ஆராய்ச்சி செய்துதான் வந்து இதை வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா நாங்க வந்து எங்கள்கிட்ட வந்து தொல்லியல் துறை சார்ந்த நிறைய மாஸ்டருங்க இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆராய்ச்சி பண்ணி கடைசியா வந்து இதை வந்து இந்த சிலையை வந்து யார் வந்து வைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நாங்க கொடுக்குறப்ப அவங்க இதை கண்டிப்பாக நீங்க சொல்ற மாதிரி வந்து தொல்லியல் துறைக்கு வந்து அவங்க அனுப்புவாங்க.